பர்சன்ட் குக்ட் அப் விட்னஸா தான் இருக்கும்.
மேடம், உங்களுக்கு எப்படி தெரியும் குக்டா பிட்னஸ்னு? உங்க யூகத்துக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. உண்மையா பொய்யான்னு விசாரிச்சாதான் தெரியும். நான் இந்த கேஸை விசாரிப்பேன். உங்களுக்கு இந்த கமிஷன்ல இஷ்டம்னா இருங்க, இல்லையா நான் இதுல இருந்து விளைவிக்கிறேன்னு எல்லா டாக்குமெண்ட்லையும் சைன் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. வாங்க சார். அவருடைய கண்ணில் நீங்க புல்லட்ஸை மாத்தி வைக்க முயற்சி பண்ணு சொல்றாரு, அது உண்மையா?
சார், என்ன சார்?
யோ, உண்மையா சொல்லு. நீ சொல்ற பொய்யெல்லாம் கண்டுபிடிக்காத அளவுக்கு நாங்க என்ன முட்டாளா? ஒழுங்கா சொல்றியா இல்ல உள்ள தூக்கி போடுவா? யார் சார் அது வாத்தியார்? வாத்தியார் மேல உள்ள அத்தனை கேஸையும் ரீஇன்வெஸ்டிகேஷன் எடுங்க. டிபார்ட்மெண்ட்னா அந்த ஆளுக்கு என்ன கேவலமா போச்சா?
Okay sir.
ஜாக்கிரதையா இருக்கணும். Very unhygienic. He must be fine in few days and be careful with rats.
Doctor, தம்மா துண்டு எலி கொஞ்சம் அதுக்கு இவ்வளோ போறா?
தம்மா துண்டா அது நாளே வாரத்தில் குட்டி போடும் தெரியுமா?
ஆ?
அதெல்லாம் ஏத்துக்க முடியாது.
மேடம் மேடம் இருங்க, முதல்ல அவர் கூட்டிட்டு வரட்டும். உண்மை சொல்றாரா பொய் சொல்றாரான்னு அப்புறம் டிசைட் பண்ணுவோம். நாளை கழிச்சு காலையில கூட்டு வந்துருங்க அவரை. வெறும் கோடிகளில் உள்ள ம மனிதர்களோட பழகிட்டு டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் அந்த மைண்டை மாற்றுறதுக்கு ஒரு நடிகனுங்கிறது சாதாரண, இங்கே மேடையில் வந்து உட்கார்றது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. ஒரு பத்தாண்டு காலமாக திடீர்னு ஏறினா ஃப்ளைட்டு, இறங்கினா காரு, டூ வீலரு வாழ்க்கையில் ஓட்டின ஓட்டியிருக்கேன் எப்பயோ ஒரு காலத்தில் டிவிஎஸ் ஃபிஃப்டி. அந்த மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைலில் இருந்துட்டு ஒரு இரநூறுவாய்க்காக போய் நம்ம நடிக்க போகிறோமே அப்படின்னு செல்ஃப் மனசு வந்து கேட்காது சார். இரநூறு ஐம்பதாயிரரூவா செலவு பண்ணிக்கிட்டு கார் எடுத்துக்கிட்டு போய் அரண்மனை ஒன்று, ஆக்சுவலி இதயம் படத்தில் க்ரௌட் ஆர்டிஸ்ட்டாக வந்தேன் நைன்டிஸில். அப்போ வந்துட்டு ஃபேமிலி சுச்சுவேஷன், சினிமாவுக்கு போகக்கூடாதுன்னு அடியெல்லாம் வாங்கியிருக்கேன். எங்கள் மாமாலாம் கட்டி வச்சு அடிப்பாங்க, சினிமாவுக்கு போயிட்டான் ஓடிவிட்டான் பாரு அப்படிம்பாங்க. சினிமாவுக்கு போகிறது ஓடிவிட்டான் பாரு அப்படின்னா நான் family earning member. Kathir sir படத்தில் இதயத்தில் ஒரு சின்ன சீனில் வந்திருக்கேன். அந்த சவுத் இந்தியன் திரைப்பட சங்கத்தில் நடிக்கும்போது அதான் என்னுடைய ஃபஸ்ட்டு அந்த ஒரு தாக்கம். அதுக்கப்புறம் நான் போய் வியாபாரம் பண்ணும்போது ஒரு முப்பது நாற்பது படங்களில் போய் பொள்ளாச்சியில் ஷூட்டிங் ஸ்பாட்டில் போய் கெஞ்சுவேன், ஏதோ ஒரு வாய்ப்பு கொடுங்க வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு. போய் யாரும் இப்போ அவ்வளோதான் கிடைக்கல. ஒரு தெய்வ வாக்கு, சின்ன பசங்க நாங்கள், அந்த மாதிரி நிறைய படங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த கா எல்லா படங்களையும் போய் பார்ப்பேன், அப்படி கேட்பேன். எங்கேயும் வாய்ப்பு கிடைக்காது. ஏன்னா எல்லாம் ப்ரீ பிளான்டாக வந்துடுவாங்க ஆர்டிஸ்ட்டு. இங்கேருந்து பொள்ளாச்சி வரணும்னா வெல் எஸ்டாப்ளிஷ்ட் ஆர்டிஸ்ட்டோட பேக்கப்போடு அங்கே வந்துடுவாங்க. அப்படி வரும்போது நம்மளை எப்படி கண்டுக்குவாங்க? அப்புறம் தான் அதுக்கப்புறம் ஐயோ இது ரொம்ப கஷ்டமான ஃபீல்டுன்னு போயிட்டு ஒரு மாபெரும் துறை, சாம்ராஜ்யத்துறை டெக்ஸ்டைல்ஸு. நீ தமிழ்நாட்டோட பாதி வருமானமே டெக்ஸ்டைலில் தான் வருது. அவங்க துறையை விட்டுட்டு அடுத்து நம்ம போய் சினிமாவில் குரோர்ஸ் அண்ட் குரோர்ஸ் சம்பாதிக்கணுங்கிற மாபெரும் எண்ணத்தோட, அதாவது இரநூ அந்த இரநூறுவா வாங்கும்போதே நினப்பேன், என்றைக்கு நம்ம பத்து கோடி இருபது கோடி வாங்குவோம், எப்போ எப்போ எப்போன்னு. தோ லண்டன் இருக்குது, தோ லண்டன் இருக்குன்னு கிட்டத்தட்ட எழுபது எண்பது படங்கள் ரிலீஸ் ஆயிடுச்சு. முப்பது நாற்பது படங்கள் ரிலீஸ் ஆகாமல் ப்ராசஸில் இருக்குது. ஒரு நாள் அப்போல்லாம் எனக்கு ரொம்ப கடுப்பு, இந்த நூறு கோடி இரநூறு கோடி ஆளெல்லாம் திட்ட ஆரம்பிச்சிட்டேன். போய் ஏன்டா நீ நூறு கோடி வச்சுருக்க, இரநூறு கோடி, ஒரு ரெண்டு கோடி அஞ்சு கோடிக்கு படம் பண்ணுங்கடா அப்படின்னு போய் திட்ட ஆரம்பிச்சிட்டேன். காரணம் என்னென்னா, இங்கே உள்ள அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், மேனேஜர்ஸ், என்னடா அவர் சொல்கிறாரு பொய்யோ டுபாக்குரோ, எல்லாரும் திருப்பூர் போகலான்னு வந்து பார்த்தா எல்லாரும் பிரமிச்சிட்டாங்க. போராடி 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 ஒரு ஐம்பது கம்பெனிகளை, top ten company, Ramraj, Viking, Chennai Silks, Pothys, இந்த மாதிரி கம்பெனிஸு கெஞ்சி கூத்தாடி பார்த்துட்டு ஐயோ படமே எடுக்க முடியாது போல இருக்கு, தெரியாதனமா வந்துட்டோம், இந்த இரநூறுவா ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்களே அதை மறுபடியும் நடிக்க போனால் என்ன அப்படின்னு நடிக்க வந்தது தான் எல் அது வந்து சேதுபதியில் டேர்னிங் ஆகி அயலியில் பெரிய ஆளாகி இப்போ மறுவடிவம் கொடுத்துக்கிட்டு இருக்கு. திடீர்னு ஒரு நாள் ரெண்டு நாள் படங்கள் என்னால் போக முடியல. Health challenges, travels, cinema company bus ticket, non A C bus bus கொடுக்கும், இல்லாட்டி ட்ரெயின் டிக்கெட் கொடுக்கும், அவ்வளோதான். அப்புறம் ஃப்ளைட்லேயே சொந்த காசு போட்டு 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 எல்லா ஊருக்கும் ஃப்ளைட்டில் போய் காசு இருந்துச்சு அப்போ, இப்போ தான் காசு இல்லை. ஸோ நடித்து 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 அப்போ ஆர்என் சார் வந்து ஒரு நல்ல, அவரை நான் போய் ஆஃபீஸில் போய் பார்ப்பேன். கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் போட்டோக்கள் கொடுத்துருப்பேன். இந்த முட்டு தேயிற வரலையும் நடந்திருப்பேன், படி ஏறி இருப்பேன். ஏற்கனவே என் உடம்பு பாடி, இதில் வேறு முட்டு தேய ஏறணுமா அப்படின்னு ஏறி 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 ஃபோட்டோ கொடுக்கும்போது ஆர்என் சார்கிட்ட போய் அப்பா என்னை பார்த்தாலே கேட்பாங்க, ப்ரொடியூசர் போல இருக்குது, ப்ரொடியூசர். எனக்கா மனசுக்குள்ளே இருக்கும், இத்தனை கோடிகளை பார்த்துட்டு ஒரு பட்டம் எடுக்க முடியலையேன்னு வெறித்தனம் இருக்கும். இருந்தாலும் நடிப்பு நடிப்பு நடிப்புன்னு ஒன்றதுனால சார் வந்து ஒரு நாள் கொடுத்தாங்க திடீர்னு. சார் என்ன சார் மறுபடியும் செகண்ட் ரவுண்டு செகண்ட் ரவுண்டா நூறு படம் ஒரு நாள்? இல்லை இல்லை, உங்களை பாருங்கள், ஒரு டிஃப்ரெண்ட்டாக நித்யானந்தா ஸ்டைலில் ஒரு ஒரே நாள் அந்த அந்த கேமரா இருக்கட்டும், அந்த ஒரு செம்ம கேமரா அவர்கிட்டையும் ஒர்க் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். உங்கள்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன்னா இந்த படத்தில், இன்னொரு படத்தில் ஒர்க் பண்ணி, எதில் ஏதோ ஒரு படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதாவது அசிஸ்டண்ட்டாக இருந்தீங்க நீங்கள், பெரிய கேமரா. ஸோ அவ்வளோ லைட்டிங், அவ்வளோ கேமரா, டைம் இல்லை, அன்றைக்கி டேட் இல்லை. ஒரு நாளைக்கு நாலு படம் சூழ்நிலை ஆகி போகுது. இப்போ காலையில் போய் இன்றைக்கி ரெண்டு ஆடியோ லான்ச்சு, நேற்று நைட்டு ஷூட்டிங், ட்ரிவாண்ட்ரத்துலேருந்து இங்கே வர்றேன், நைட்டு ரெண்டு மணிக்கு தூங்குறேன், ஏழு மணிக்கு first audio launch, second audio launch. அந்த மாதிரி சினிமா காலகட்டங்களும் அந்த நேரம் வரும்போது the take off பண்ணிக்கிட்டே போகும்போது அந்த படத்தில் அந்த சீன் எடுத்தார் பாருங்க டைரக்டரு, அவ்வளோ பிரமாதம். Sir media sir already trailer cut.